அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற செட்டியார்கள் மாநாட்டு எழுச்சி மாநாட்டுக்கான ஒரு ஆயத்த மாநாடாக, அனைவரையும் தயார்படுத்துகிற ஒரு மாநாடாக புதுக்கோட்டையிலே இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மாநில ஆயத்த மாநாட்டுக்கு தலைமையேற்றிருக்கின்ற அன்புக்குரிய சகோதரர் எழுச்சி நாயகர் எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி செட்டியார் அவர்களே, அன்புக்குரிய தொடக்க உரையாற்றியிருக்கிற மாநில பொதுச் செயலாளர் சத்யராம் ராமுக்கண்ணு செட்டியார் அவர்களே, இங்கே வருகை தந்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிற மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ராஜ்குமார் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய மாநில வர்த்தக அணியினுடைய செயலாளர் சகோதரர் காசி முத்துமாணிக்கம் அவர்களே, விநாயகா மிஷன் நிகர்நிலை பல்கலைக்கழகத்துடைய வேந்தர் திரு கணேசன் அவர்களே, நம்முடைய பாசத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய டாக்டர் சீர்காழி சிவ சிதம்பரம் அவர்களே, மகிழ் உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய மக்கள் கவிஞர் அரு நாகப்பன் அவர்களே, அரசு வழக்கறிஞர் அறிவுடை நம்பி அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற இரா மதி செட்டியார் அவர்களே, இன்னும் ஏராளமாக நாங்கள் பேர் சொல்லி அழைக்கத்தக்க அளவுக்கு இந்த ஆயத்த மாநாட்டிலே பங்கேற்றிருக்கின்ற நம்முடைய செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த நண்பர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாநாடு நடத்துவது என்பது ஒரு சாதாரணமான செயல் அல்ல. எனவே அந்த மாநாட்டுக்கு அனைவரையும் தயார்படுத்துவது என்பது ஒரு முதல் முயற்சி. அந்த முயற்சியை இன்றைக்கு நம்முடைய சத்தியமூர்த்தி அவர்களும் ராமுக்கன் அவர்களும் மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆயத்த மாநாடு என்று தாங்கள் நடத்த இருக்கிற அந்த மாநாட்டுக்கு அனைவரையும் அழைக்கின்ற நிகழ்ச்சியாக, தயார்படுத்துகிற நிகழ்ச்சியாக இந்த ஆயத்த மாநாடு நிகழ்ச்சியை இன்றைக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமுதாயம் தன்னுடைய உரிமைக்காக குரல் எழுப்புவது என்பது நியாயமான ஒன்று. உரிமை எந்த சமுதாயத்துக்கும் மறுக்கப்படக்கூடாது. அந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலும் எடுத்துரைக்க வேண்டியது அவசியம், கட்டாயம். நான் ரெண்டாயிரத்தி நாலிலே புதுக்கோட்டை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றிய அரசினுடைய உள்துறை இணையமைச்சராக பொறுப்பேற்ற நேரத்திலே அங்கே நம்முடைய மரியாதைக்குரிய சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு ப. சிதம்பரம் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சராகவும், அதைப்போல செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்த அன்புக்குரிய அண்ணன் கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி அவர்களும், அதை போல கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பு சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் சுகவனம் அவர்களும் நான்கு பேர்கள் நாடாளுமன்றத்திலே அமர்ந்திருந்த காட்சியை நான் கண்கூடாக கண்டவன், நீங்களும் பார்த்தவர்கள். எனவே ஜாதி அரசியலுக்கு அப்பாற்பட்டும் இன்றைக்கு ஒரு இயக்கத்தின் சார்பிலே பலரை தேர்ந்தெடுக்க முடிகிறது என்று சொன்னால் சமுதாய ஒற்றுமையும் இயக்க ஒற்றுமை இவை இரண்டினுடைய இணைப்பு அவர்களை முன்னெடுத்து செல்லும். எனவே நாங்கள் எங்களிடத்திலே வருகிற கோரிக்கைகளாக இருந்தாலும் மனுக்களாக இருந்தாலும் செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தருகிற கோரிக்கைகளுக்கும் தனியாக மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுக்கின்றவர்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு கூட தமிழகத்திலே நம்முடைய சட்டமன்றத்திலே ஆறு பேர்கள் செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். எனவே இதை ஒரு சிறிய சமுதாயமாக சமுதாய கண்ணோட்டத்தோடு குறுகி குறுகி ஒவ்வொருவரும் வைத்து விட்டார்களே தவிர, இதுவும் ஒரு அனைத்தையும் ஒன்றிணைத்தால் இதுவும் ஒரு பெரிய சமுதாயம். இதற்கு இணையாகவும் மற்ற சமுதாயங்களை சொல்ல முடியாத அளவுக்கு இது இணையான சமுதாயம். ஆனால் அமைதியான சமுதாயம், ஆர்ப்பாட்டம் இல்லாத சமுதாயம். எனவே அமைதி, ஆர்ப்பாட்டம் இவை இல்லாத காரணத்தாலே நம்முடைய அடையாளத்தை நாம் வெளிப்படுத்துவதற்கு மற்ற வகைகளிலே முயற்சி செய்து இன்றைக்கு பல்வேறு சமுதாய பணிகள் மூலமாக இன்றைக்கு செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பல்வேறு அறப்பணிகளை செய்து தங்களை வெளிப்படுத்திக் கொள்ளுகிற காட்சியை தமிழகமெங்கும் இந்தியாவெங்கும் உலகமெங்கும் காணக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்ள எந்த வழியையும் தேர்ந்தெடுக்கலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் செட்டியார் சமுதாயம். அவர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள ஆர்ப்பாட்டத்தை தேர்ந்தெடுக்கவில்லை, அமைதியை தேர்ந்தெடுத்தார்கள். அதன் மூலமாக பல்வேறு அறப்பணிகளை செய்து மற்றவர்கள் தங்களை நாடி வரும்படி செய்தார்கள். மற்றவர்களுக்கு உதவிகளை செய்கின்றவர்களாக இருந்தார்கள். அதன் மூலம் தாங்களும் வளர்ந்தார்கள், மற்றவர்களையும் வளரச் செய்தார்கள். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த சமுதாயம் செட்டியார் சமுதாயம் என்பதிலே நமக்கு மிக மிக பெருமை.
இந்த சமுதாயத்தினுடைய மாநாடு என்பது அனைவரையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு மாநாடாக, நம்முடைய குரலை ஓங்கி ஒலிக்கச் செய்கின்ற ஒரு மாநாடாக, நமக்கும் பலம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுகின்ற மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் செட்டியார் சமுதாயத்துக்கு தனி மரியாதை கொடுக்கக்கூடிய தலைவர் என்பதை அனைவரும் அறிந்தவர்கள். எனவே இந்த சமுதாயத்துக்கு உரிய மரியாதையை திராவிட முன்னேற்றக் கழக அரசு தரும் என்பதை தெரிவித்து, உங்கள் மாநாடு வெற்றி பெற வேண்டும், நம்முடைய மாநாடு வெற்றி பெற வேண்டும். அதற்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நமது சங்கத்தினுடைய வழக்கறிஞர் வழக்கறிஞர் அணியை சார்பாக.